கடந்த ஆண்டுகள் நிறைய விஷயங்கள்ல அடிபட்டுருச்சு. ஏன்னா 10ல குரு இருக்கும்போது என்ன ஆகும்னா பதவி பறிபோகும், கௌரவத்துக்கு இழுக்கான ஒரு செயல்கள். 11ல குரு இருந்தது அப்படின்னா ரொம்ப சிறப்பான ஒரு யோக அமைப்புகள். அது மட்டும் இல்ல, கண்டகச்சனியா இருந்தாலும் குருவோடைய பார்வை இவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக கொடுக்குது.
ரொம்ப நாளா திருமணத்துக்கு தவிச்சவங்களுக்கு நல்ல கல்யாண பாக்கியத்தை கொண்டு வந்து கொடுப்பாரு. அப்ப எவ்வளவு நன்மைகள் நடக்க போகுது பாருங்க. ஆனா எல்லாம் நல்லா இருக்குங்க. 7ல சனி உட்கார்ந்துருக்கு. இவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி. அது பொருளாதார ரீதியாக எடுத்துக்கிட்டாலும் சரி, குடும்ப மகிழ்ச்சின்னு எடுத்தாலும் சரி, நல்ல ஒரு வளர்ச்சி மகிழ்ச்சி அப்படின்னு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக 2026 அமையிறது.
நிறைய முயற்சிகள் அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக. தெரியாத நபர்களை தெரிஞ்சதெல்லாம் சொல்லக்கூடாது. இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கன்னிராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் வணங்கக்கூடிய தெய்வம்.
இந்த ஆண்டு என்ன பிரச்சனை அப்படின்னா, முதல் பாதி அப்படி இல்லை ஆங்கில புத்தாண்டுல திருமணம் சார்ந்த பிரச்சனைகள்ல கொஞ்சம் தீர்வுகள் கிடைக்கும். எப்பவுமே கன்னிக்கு வந்து கன்னிராசியில பிறந்துட்டு என் பேர்ல காணி அளவாவது கடன் இல்லைன்னு சொன்னா நான் கன்னியிலே இருக்க முடியும்.
Provoke Bakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். 2026ஆம் புத்தாண்டு வரப்போகுது. இந்த புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே எப்படி அமையும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஒரு கேள்விக்கு பதிலளிக்கிறதுக்காக இன்று நம்முடன் 4 ஜோதிடர்கள். முதலாவதாக சுபாஷ் பாலகிருஷ்ணா அவர்கள், இரண்டாவதாக மகேஷ் ஐயர் அவர்கள், மூன்றாவதாக கனகாம்பாள் அம்மா அவர்கள், நான்காவதாக பஞ்சநாதன் ஐயா அவர்கள். அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் புத்தாண்டு எப்படி அமைய போகுது? அம்மா நீங்க சொல்லுங்க.
கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 2026 வந்து பார்த்தோம் அப்படின்னா மிதுனம் புத்திசாலி அப்படின்னா கன்னி வந்து அதிபுத்திசாலி, ரொம்ப பிரில்லியன்ட். எதையுமே கால்குலேட்டிங் மைண்டோடு தான் ஒர்க் பண்ணுவாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பிரில்லியண்ட்டாக செயல்படக்கூடியது இவர்களுக்கு மிஞ்சினது ஆளே கிடையாது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஆனால் அதே சமயத்தில் அப்படி பிரில்லியண்ட்டுக்கும் யானைக்கும் அடிசருக்குங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இவர்களுக்கும் வந்து கடந்த ஆண்டுகள் நிறைய விஷயங்கள்ல அடிபட்டுருச்சு. ஏன்னா 10ல குரு இருக்கும்போது என்னாகும்னா பதவி பறிபோகும், கௌரவத்துக்கு இழுக்கான ஒரு செயல்கள், அடுத்தது வேலையிலிருந்து வேறு பக்கம் மாறலாம் அப்படிங்கிற மாதிரியான தன்மைகள் இருந்து அதை விட்டுட்டு இன்னொன்று போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையும் விட்டுட்டு இந்த வேலையும் விட்டுட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இது மாதிரிலாம் இருந்தது. இப்போ இனி வரக்கூடிய இந்த 2026 இவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக பழைய கஷ்டங்கள் எல்லாம் மாறக்கூடிய ஒரு காலகட்டம். 11ல குரு இருந்தது அப்படின்னா ரொம்ப சிறப்பான ஒரு யோக அமைப்புகள். அது மட்டும் இல்லை, கண்டகச்சனியாக இருந்தாலும் குருவோடைய பார்வை இவர்களுக்கு ரொம்ப சிறப்பாக கொடுக்குது. அதுதான் இவர்களுக்கு உண்டான ஒரு பெரிய ப்ளஸ் அப்படிங்கிறத சொல்லலாம். எச்சரிக்கை அப்படிங்கும்போது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இருபாலர்கிட்டையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துக்கோங்க. இல்லைன்னா தேவையில்லாத அவமானம் கெட்ட பேர் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் புதிய திட்டங்கள் எடுக்கக்கூடியதுலையும் சீரிய முயற்சியோட செயல்பட்டீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம்.
நீங்க சொல்லுங்க ஐயா, கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது?
2026 புதிய வீடுமனை வாங்கக்கூடிய யோகம், தரமான யோகம் வருது கன்னிராசிக்காரங்களுக்கு. இது நாள் வரைக்கும் சொத்து சம்பந்தமாக எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனை நிவர்த்தி ஆகுது. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகக்கூடிய வருஷம். இன்னொரு புறம் பாருங்க, படிக்கக்கூடிய மாணவர்கள் 10th +1 +2 படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல ஸ்கோர் பண்ணக்கூடிய யோகம் வருது. 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது இவங்களுக்கு சில வேலையில ஒரு நெருக்கடி இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த குரு பகவானே 11ஆம் இடத்திற்கு வந்த பிறகு வேலையில ப்ரமோஷனை கொண்டு வந்து கொடுத்துருவார். ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டியை கொண்டு வந்து கொடுப்பார். 11இல் குரு இருக்கிற போது நல்ல குழந்தை பாக்கியத்தை கொண்டு வந்து கொடுப்பார். ரொம்ப நாளா திருமணத்துக்கு தவிச்சவங்களுக்கு நல்ல கல்யாண பாக்கியத்தை கொண்டு வந்து கொடுப்பார். அப்ப எவ்வளவு நன்மைகள் நடக்க போகுது பாருங்க. ஆனா எல்லாம் நல்லா இருக்குங்க. 7ல சனி உட்கார்ந்துருக்கு. 7ல சனி உட்கார்ந்துருக்குன்னா ஒரு நம்ம சொந்த தொழில் செய்கிறோம் அப்படின்னா அந்த தொழில புதிய நபர்களை கொண்டு வந்து சேர்க்கிற போது கவனமாக இருக்கணும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுல மூன்றாம் நபர்களை அனுமதிச்சிடக்கூடாது. மூன்றாம் நபர்களால் அங்க பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. அதனால கவனமா இருக்கணும். இந்த 5ஆம் இடத்தை வந்து குரு பகவான் இந்த ஜூனுக்கு மேல பார்க்க போகிற காலகட்டம் இவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி. அது பொருளாதார ரீதியாக எடுத்துக்கிட்டாலும் சரி, குடும்ப மகிழ்ச்சின்னு எடுத்தாலும் சரி, நல்ல ஒரு வளர்ச்சி மகிழ்ச்சி அப்படின்னு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக 2026 அமையிறது. இந்த காலகட்டத்தில் இவர்கள் யாரை வழிபடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாக தெய்வங்கள் வழிபாடு செய்யணும். 12ஆம் இடத்துல கேதுவும் 6ல ராகு இருக்கிறது ரொம்ப விசேஷம். நாக தெய்வ வழிபாடு, புற்று தெய்வ வழிபாடெல்லாம் ஒரு பிரமாதமான வாழ்க்கையை 2026 அவர்களுக்கு உருவாக்கி கொடுத்துரும்.
கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது சார்?
கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்தில் சனி பகவான், 6ல் ராகு, 12ஆம் இடத்தில் கேது. இந்த வருஷம் இந்த நிகழ்ச்சி நடக்கும்போது குரு வந்து கரெக்டாக 10ஆம் இடத்துல இருக்கார். இந்த காம்பினேஷன் ஆஃப் பிளானட்ஸ் எப்படி இருக்குது? 12ஆம் இடத்தில் கேது சம்பந்தப்பட்டால் நிறைய ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டிஸ் வந்து அவங்களுக்கு ஜாஸ்தியாகும். 7ஆம் இடத்தில் சனி பகவான் பிறர் மூலமான ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் பார்ட்னர்ஷிப்பெல்லாம் இருந்ததுன்னா முன்னாடி ஒன்று பேசுவா, பின்னாடி ஒன்று பேசுவா, அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். பயம் உணர்வுகள் இருக்கும், ஃபியர் இருக்கும் மனசில், தெரியாத புரியாத ஒரு ஃபியர் வந்து அவங்களுக்குள்ளே இருந்துட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அதே சமயத்தில் 6ல் ஒரு இந்த குருட்டு தைரியம்னு ஒன்று சொல்லுவாங்க, எப்படி ஒரு டப்புன்னு பண்ணிட்டியாப்பா அப்படின்னு ஒரு தைரியம் வரும். கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கணும், அவசர பிரச்சனைகளை தவிர்த்துக்கணும். அதே சமயத்தில் மறைமுக எதிரி இருப்பாங்க, கவனமாக இருக்கும். வேலை வாய்ப்பில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். பத்திரம் போன்ற விஷயங்களில் இப்போ இல்லை, அடுத்த ஜூன் மாதத்துக்கு மேலே அதை ஃபுல்லாக லீகலாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வாங்குறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் செட் ஆகுமா செட் ஆகுமா செட் ஆகுமா செட் ஆகுமான்னு 6 தடவை கேட்டவங்களுக்கு 7வது தடவை இது செட் ஆகிடும். இந்த 6வது மாதத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு செட் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நிறைய முயற்சிகள் அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். விகல்பமாக பேசுவாங்க, யதார்த்தமாக பேசுவாங்க. அவங்களுடைய இன்னசென்ட்டாக பல பேர் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருந்துன்று. தெரியாத நபர்களை தெரிஞ்சதெல்லாம் சொல்லக்கூடாது, இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் கன்னிராசி. கன்னிராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் வணங்கக்கூடிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்பாள் வழிபாடு மிகப்பெரிய வெற்றி தரும் அற்புதமான வழிபாடு.
கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது?
கன்னிராசி அதாவது இப்போ வந்து சனி நல்லா இருக்காரு, குரு சரியில்லை. அதுக்கப்புறம் ஜூன் 2க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு நல்லா இருப்பார், சனி பிரச்சனையை கொடுப்பார். இப்படி மாறி மாறி தான் இருக்குது. நல்லதும் கெட்டதும் சமமாக இருக்குது. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நேச்சுரலாகவே நம்ம வந்து ஜாதக ரீதியாக விட்டுருவோம். அந்த ஒவ்வொரு ராசிக்கு ஒரு சில இயல்புகள் பிறப்பிலேயே இருக்கும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கழுவுற மீனில் அழுவுற மீன் சொல்லுவாங்க. அந்த அழுவுற மீனில் நழுவுற மீன் வந்து கன்னிராசி. அவங்க எந்த பிரச்சனையுமே வந்து எதிர்நீச்சல் போட்டு உள்ளே போய் வெளியில் வந்து அதை சாதிக்கக்கூடிய இயல்பு உண்டு. எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கக்கூடிய இயல்பும் உண்டு. யாரை பார்த்தாலும் நல்லவன்னு சொல்கிறான் அப்படின்னு சொன்னால் அவங்க கன்னியில் தான் இருப்பாங்க மேக்சிமம். இந்த ஆண்டு என்ன பிரச்சனை அப்படின்னா, முதல் பாதி அப்படி இல்லை ஆங்கில புத்தாண்டில் திருமணம் சார்ந்த பிரச்சனைகளில் கொஞ்சம் தீர்வுகள் கிடைக்கும். அடுத்த பாதியில் அந்த பிரச்சனைகள் திருப்பி வரும். மறுபடி மறுபடி குடும்பத்தில் இப்போ நீங்கள் வந்து சமீபத்தில் திரைப்படங்கள் கூட பார்த்துருப்பீங்க, சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க, சேர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்படி வந்து கன்னிராசியில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வந்து கணவன் மனைவி பிரச்சனைக்குள்ள மெயின் ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வார்த்தை தான். இந்த வார்த்தை தான் வாழ்க்கையவே வந்து டிசைட் பண்ணுது. இந்த வார்த்தையை வந்து 10 வார்த்தையில் 2 வார்த்தையாக பேசினாலே வாழ்க்கை தன்னாலே சரியாயிடும், மனிதர்களுமே சரியாயிடும். இதை கன்னிராசி வந்து பின்பற்றணும். மூன்றாவது, குரு வந்து 11ஆம் இடத்துக்கு வரும்போது தன்னால் இந்த பணம் சம்பந்தப்பட்ட கடன் பிரச்சனைகள், அது இது, இந்த லோனு, அது இது, இஎம்ஐ பின்னாடி ஓடுறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அது சரியாகும். அதாவது எப்பவுமே கன்னிக்கு வந்து கன்னிராசியில் பிறந்துட்டு என் பேரில் காணி அளவாவது கடன் இல்லைன்னு சொன்னால் நான் கன்னியிலே இருக்க முடியாது. ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 6ஆம் இடம் அப்படிங்கிறதால லோன் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஏதோ ஒரு லோனு, அது சுப செலவோ அசுப செலவோ, அப்போ அந்த லோனை வந்து ப்ரீபேமெண்ட் கட்ட பழகிக்கணும் கன்னிராசி நேயர்கள். இப்போ நிறைய வழிமுறைகள் வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தவணை முறையில் ஒரு தவணையை எக்ஸ்ட்ராவாக கட்டுறது, 2 தவணையை எக்ஸ்ட்ராவாக கட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும் போது தான் கன்னிராசி வெளியில் வர முடியும். ஒட்டு மொத்தத்தில் கன்னிராசிக்கு சம அளவிலான பலன்கள் இருக்குது. பணப்பிரச்சனைகள் விலகும், குடும்ப பிரச்சனைகளில் கவனமாக இருக்க வேண்டும்.